அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் போகர் சித்தரின் 7000 என்ற நூலில் இருந்து 9வது பாடலையும் 10வது பாடலையும் கவனிப்போம். நண்பர்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணி பட்டனை அழுத்தி குழு சேர்ந்தீர்கள் என்றால் நாங்கள் போடும் வீடியோ உங்களிடம் தானாகவே வரும். பாடலை தொடர்வோம். கரிமுகன் தன் பாதம் போற்றி, கரிமுகன் தன் பாதம் போற்றி, கடவுள் பாதம் போற்றி, கடாட்சித்து இணைகின்ற ஆயிபதம் போற்றி, அரி அயன் தன் பதம் போற்றி, வாணிபதம் போற்றி, அருள் தந்தை லட்சுமிதன் பாதமலர் போற்றி. கரியமாம் பாட்டரை என்ற மூல பதம் போற்றி, துரியமாம் பாட்டர் என்ற திருமூலர் பதம் போற்றி, துறையான காலாங்கி ஐயர் பதம் போற்றி, துறையான காலாங்கி ஐயர் பதம் போற்றி, நிர்விகற்ப சமாதியுற்ற ரிஷிகள் பதம் போற்றி, நிர்விகற்ப சமாதியுற்ற ரிஷிகள் பதம் போற்றி, நிறைந்து நின்ற பூரணமே மெய் காப்புத்தானே. தானான 7 லட்சம் சிவன்தான் சொன்ன, தானான 7 லட்சம் சிவன்தான் சொன்ன சாஸ்திரத்தின் கருவெல்லாம் தரிக்க பண்ணி கோணான குரு நூலாம் 7 காண்டம் கோணான குரு நூலாம் ஏழு காண்டம் கொட்டினேன் வாத வைத்தியங்கள் தம்மை பானான பாட்டரைத்தான் கருக்கள் கேட்டு, பானான பாட்டரைத்தான் கருக்கள் கேட்டு பயின்றெடுத்து ஆய் சொல்ல பண்பாய் கேட்டு, பயின்றெடுத்து ஆய் சொல்லை பண்பாய் கேட்டு தேனான காலாங்கி ஐயரையும் கேட்டு, தேனான காலாங்கி ஐயரையும் கேட்டு செப்பினேன் இந்த 7000 தானே. இப்பொழுது போகர் சித்தரின் ஏழாவது, ஒன்பதாவது மற்றும் 10வது பாடலை கண்டோம். பொதுவாக அக்காலத்திலெல்லாம் கரிமுகன் என்று சொல்லப்பட்ட விநாயகர் வணக்கத்தை தமிழர்கள் தொடர்வார்கள். இப்பொழுதும் அந்த பழக்கம் தமிழ் குடும்பத்தில் இருக்கிறது. இதை எல்லோரும் காணலாம். அந்த விநாயக கடவுள் என்பது மஞ்சளிலேயோ அல்லது சாணத்திலேயோ அல்லது மண்ணிலேயோ எதிலேயோ ஒரு உருண்டை பிடித்து வைத்து, இரண்டு உருண்டையை பிடித்து ஒன்றாக ஒரு இடத்தில் வைத்து அதில் உச்சி பகுதியில் அருகம்புல்லை சூட்டி இதுதான் பிள்ளையார் என்பார்கள். ஆனால் இது புறத்தில் முன்னம் வீடியோக்களில் பார்த்திருக்கும் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று. வழிபாடு சரியை இல் சரியை, சரியில் கிரியை. அப்போ சரியை கடந்து கிரிகைக்கு வரணும், கிரிகையை கடந்து யோகத்துக்கு வரணும். இப்போ யோகத்துக்கு வரும்போது விநாயகம், விநாயக கடவுள் என்றால் என்ன என்று சற்று சிந்திக்கத் தொடங்கினால் உங்களுக்கும் நன்றாக புரியும். வினா என்றால் கேள்வியும், அகம் என்றால் உள்ளேயும். நம் உள் இருந்து கேள்வி கேட்கும் விநாயக கடவுள். அதனால்தான் மூலாதாரம் என்றார்கள்.
விநாயக கடவுள் யாரு? நம்முள் இருக்கும் அறிவே விநாயக கடவுள். அறிவுக்கு மறுபெயர் மூலாதாரம் என்றும் விநாயக கடவுள் என்றும் வைத்தார். வைத்து பல கதைகளில் விநாயகருக்கு மூஞ்சூறு வாகனம் என்றார்கள். நீங்கள் விநாயகரை பற்றி நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் விநாயகர் புராணத்தில் காணலாம். இன்று விநாயகர் புராணம் கட்டாயமாக கிடைக்கிறது. அதில் பார்த்து படித்து தெரிந்து கொள்ளலாம். இது புறத்தில். ஆனால் அகத்தில் சொன்னது வினா என்றால் கேள்வியும், அகம் என்றால் உள்ளேயும். அறிவே விநாயக கடவுள். ஆனால் கடவுளை உண்டாக்கியவர் யார்? கடவுளை உண்டாக்கியவர்கள் சிற்பிகளும் ஓவியர்களுமேதான். கடவுளின் உருவங்களை படைத்தவர் சிற்பிகளும் ஓவியர்களுமே தான். கடவுளை யாரும் கண்ணால் பார்த்தது கிடையாது, ஆனால் காதால் கேட்டது உண்டு. முன்னம் வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம், பஞ்சபூதங்களில் கண்ணால் பார்க்க முடியாதது காற்று மட்டுமே. காற்றை உணர முடியும், கண்ணால் பார்க்க இயலாது. அதேபோல் கடவுளையும் கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் உணரலாம். இந்த பாடலை மறுதடவையும் கவனிப்போம். கரிமுகன் தன் பாதம் போற்றி, கடவுள் பாதம் போற்றி, கடாட்சித்த என ஈன்ற ஆயுபதம் போற்றி, அரி அயன் தன் பதம் போற்றி, வாணிபதம் போற்றி, அருள் தந்தை லட்சுமிதன் பாதமலர் போற்றி, துரியமாம் பாட்டரை என்ற மூலப்பதம் போற்றி, துரியமாம் பாட்டர் என்ற திருமூலர் பதம் போற்றி, துணையான காலாங்கி ஐயர் பதம் போற்றி, நிறிவு கற்ப சமாதியுற்ற ரிஷிகள் பதம் போற்றி, நிறைந்து நின்ற பூரணமே மெய் காப்புத்தானே. இந்த ஒன்பதாவது பாடலில் கடைசி வரியில் நிறைந்து நின்ற பூரணமே மெய் காப்புத்தானே என்கிறார். பூரணம் என்பது என்ன?
நிறைந்தது சொல்வார்கள். இன்று பூரண பௌர்ணமி என்று நிறை பௌர்ணமி, அதாவது 60 நாளிகைக்கும் இருக்கக்கூடிய பௌர்ணமிக்கு பேர் பூரண பௌர்ணமி. அல்லது 60 நாளிகைக்கும் இருக்கக்கூடிய அமாவாசைக்கு பூரண அமாவாசை. குறை அமாவாசை என்றால் அதை போதாயன அமாவாசை என்பார்கள். அதேபோல் பூரணம் மெய்காப்புத்தான் என்றார். மெய்காப்பு மெய் என்றால் உண்மை, உண்மை என்றால் உயிர். உண்மையாக நான் இறைவனை வணங்குகிறேன். தானான 7 லட்சம் சிவன்தான் சொன்ன சாஸ்திரத்தின் கரு எல்லாம் தரிக்க பண்ணி 7 லட்சம் கிரந்தம் சிவன் சொல்லியிருக்கார். யார்? நந்திக்கு சொல்லியிருக்கார். அந்த சொன்ன சாஸ்திரத்தை கரு எல்லாம் தரிக்க பண்ணி கோணான குறுநூலாம் 7 காண்டம். அந்த 7 லட்சத்தை குறுக்கி நான் உங்களுக்கு 7 காண்டமா 7000 தர்றேன்றார். கொட்டினேன் வாதம் என்ற முறைகள் எல்லாம். நான் வாதம், வைத்தியம், யோகம், ஞானம் எல்லாவற்றையும் இந்த 7000த்தில் கட்டாயமாக சொல்கிறேன். பானான பாட்டரைத்தான் கருக்கள் கேட்டு. பாட்டர்னா யாரு? பாட்டர் என்றால் போகருக்கு பாட்டன் திருமூலரையே இங்கே பாட்டர் என்று குறிப்பிடுகிறார். பயின்றெடுத்த ஆய் சொல்லின் பண்பை கேட்டு, பயின்றெடுத்த அதாவது இங்கே தாயையும் சரஸ்வதியும் ஒன்றாக மதிப்பிடுகிறார். தேனான காலாங்கி ஐயரையும் கேட்டு, காலாங்கி சித்தர் காலாங்கி முனிவரனுடைய சிஷ்யன் சீடனேதான் போகமுனிவர். ஆதலால் குருவுக்கும் வணக்கம் சொல்கிறார். செப்பினேன் செப்பினேன் இவ் 7000த்தை தானே. எல்லோரிடமும் பணிந்து வணக்கமாக வணக்கம் கேட்டு இந்த 7000த்தை நான் உங்களுக்கு மக்களுக்காக வேண்டி சொல்கிறேன் என்பது போகருடைய வாக்காகும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.